தாய் வீடு செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆரையூர் அருள் சிறப்பு பக்கம் ஆரையூர் அருள் கவிதை எழுத்துருவாக்கம் மோ சிவகுமாரன் குரல் வடிவம் குபிரபு முத்தமிழ் செழித்து சொத்தன காக்க முயல்கின்றாய் திறனுடன் தோன்றி வித்தகம் நிறைந்த வளைமிகு முத்தாய் வியனுலகுய்யவே வந்தாய் சத்தியம் காத்தே நித்தமும் வாழ சகலரும் இனிதுர ஏற்றே இத்தரை சிறக்க அருளுடன் எழுந்த இன்முகம் இனிதுர வாழ்க மகத்துவம் பெற்ற குறை கலை ஆசான் மாணவர் கற்றனர் உன்னால் இகத்தினில் வயதும் தடையில்லையென்றே இணைந்து நீ பெற்றனை பட்டம் அகமது நிறைய அதிபராய்த் தேறி ஆண்டனை அனைவரும் போற்ற முகமது மலர்ந்த செழிப்புறு தமிழே முழுவுலகும் தொழும் உனையே எழுபது கடந்த போதிலும் நீயோர் எழிலுறு இளையவன்தானே எழுதிடும் ஆக்கம் எல்லாம் உனைப் பேசும் எங்கனும் அருளென அன்பாய் முழுமதியுடைய புலவனாய் ஆனாய் முதல்நிலை இலக்கியத்தாலே பழுதிலா பாவலனாகியே பாரில் பழிச்சென ஒளிர்ந்திடுமுத்தே வில்லிசை கூத்தும் கும்மியும் நன்றாய் விளையுதே செழிப்புடன் ஓங்கி பல்திற பாக்கள் காவடி செந்தும் பரமனைப் புகழ்ந்துமே பாடும் காக்கும் புலவனுமாகத் தோன்றுதே காவிய பாடல் நல்லருள் பெற்ற நற்கவியாக நானிலம் போற்றிட வாழ்கவே நன்றி